வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இனி நம்ம சேனலில் நாம் என்ன எப்படி பார்க்க போகிறோம்னா, நம்ம சமீபத்தில் இங்கே திருவண்ணாமலையில் இன்னொரு ஏரிக்கு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மீன் இருக்குமா இருக்காதுன்னு சொல்லிட்டு சும்மா வலை போட்டு பார்த்தோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சரி ஏரியுமே ஏரியுமே கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. ஆனால் மீன் பிடிக்க நல்லா வாட்டமாக தான் இருந்துச்சு. என்ன கொஞ்சம் ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக தரை, இதில் எங்கடா மீன் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் கொஞ்சம் வலிச்சுட்டு வந்தோன்னா கொஞ்சம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மீன் இருக்க மாதிரியே தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இதில் எவ்வளோ மீன் மாட்டுதுன்றதை நீங்கள் பாருங்கள். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எந்த ஊர் நண்பா? நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் வந்து க கடலூர் chinnakuppam, Chengalpattu மாவட்டம். நாங்கள் இந்த வலையை எவ்வளோ ஃபோர்ஸாக எப்படி இழுக்கிறன்றதை நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி வலை இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா உடம்பே போயிடும். ஏன்னா கீழ் வலை ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சேத்துல மாட்டிக்கிட்டு ரொம்ப வந்து ரொம்ப ஹார்டாக வரும். நம்ம ரொம்ப ஃபோர்ஸ் போட்டு இழுத்தா மட்டுமே இந்த வலையை வந்து கரைக்கு இழுக்க முடியும். அதுக்கப்புறம் இல்லைன்னு வச்சிங்களேன், ரொம்ப பொறுமையாக இழுத்தோம்னா எல்லா மீனுமே பாஞ்சு போயிடும். அப்புறம் நம்ம பட்ட கஷ்டமே எல்லாமே வேஸ்ட்டு தான். அதனால் இந்த மீன்களை பிடிக்கும்போது மட்டும் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு மீனுமே சரியான பவராக இருக்கும். ஒரு மீன் நம்ம கையில் காலில் அடிச்சதுன்னா கூட கையெல்லாம் வீங்கிரும். ஏன்னா நிறைய பேர் அடிப்பட்டவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது கடைசி டைமில் இழுக்கும்போது நீங்களே பாருங்கள் எல்லாருமே எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு. ரொம்ப நாளாக நம்ம கடலில் மீன் கிடைக்காம இருக்கனால இந்த மாதிரி ஏரிக்கு தான் போயிட்டு மீன் பிடிச்சி கொடுத்துட்ருக்கோம். நமக்கு இந்த ஏரியில் போய் மீன் பிடிச்சி கொடுத்தோம்னா ஒரு டன் மீன் பிடிச்சோன்னா நமக்கு வந்து இருபதாயிரரூவா கொடுப்பாங்க. அதை எடுத்து நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணிக்குவோம். ஒரு நாளைக்கு அஞ்சு டன்னு ஆறு டன் மீன் நம்ம கட் பிடிச்சாதான் நமக்கு கட்டுப்படி ஆகும். இந்த இதில் சாப்பாடு நம்ம வந்து போகிற செலவெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும் தான் நமக்கு செட் ஆகும். ஒரு சில ஏரியெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனே இல்லாத ஏரியில் விட்டு ஏமாற்றிடுவாங்க. வலை வந்து கிட்ட நெருங்கினோடனே பார்த்தீங்கன்னா மீனோட பாய்ச்சல் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம ஆளுங்க எல்லாருமே வலையை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க, மீன் எதுவுமே வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மீன் வந்து ரொம்ப பாய்ச்சல் அதிகமாக இருக்குன்னா அதனோட பவரும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம மண்டியில் விழுந்தனாலே நம்ம ரொம்ப கேர் ஆகிடுவோம். அவ்வளோ பவரான மீனுங்க எல்லாமே. நாங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருந்தோம் கடல் மீன் தான் அதிகபட்ச பவரில் இருக்குன்னு பார்த்தா இந்த நாட்டு மீனுங்கெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. எல்லாருமே இந்த மீன் வந்து எங்காவது படாத இடத்துல பற்று போகுதுன்னு சொல்லிட்டு மெயின் பாயிண்டில் கையை வச்சு மூடிட்டு வராங்க பாருங்கள். ஏன்னா அதுதான் நம்மளோட உயிர் நாடி. அதில் ஒன்று மிஸ் ஆச்சுன்னா கூட ரொம்ப கஷ்டம்தான். அதனால் எல்லோரும் எவ்வளோ சேஃப்டியாக பிடிச்சிட்டு வராங்கன்னு பாருங்களேன். பார்க்குறதுக்கே காமெடியாக இருக்குது. ஏன்னா நம்ம சேஃப்டி நமக்கு தான் முக்கியம். ஏன்னா முக்கியமான இடத்துல எங்கன்னா அடிபட்டுச்சுன்னா ரொம்ப மோசம். நம்ம வந்து இப்போ மற்ற இடத்துல எங்கே அடிபட்டாலுமே நம்மளால் ஈஸியாக தாங்கிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி இடத்துல அடிபட்டுச்சுன்னா சுத்தமாக தாங்கவே முடியாது, எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி அடிபட்டுட்ருக்காங்க. அதனால் அனுபவத்தில் சொல்கிறேன்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வலையில் சுத்தமாக வந்து என்னென்ன மீன்லாம் மாட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோகு, கட்லா, பில்கண்டை, அது போன்ற எல்லா வகையான மீனுமே நிறைய மாட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம எவ்வளோ டன்னு மீன் பிடிச்சோம், எவ்வளோக்கு ஏற்றுனன்றதை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்கிறேன்.
கட்லா ரோகு.
நாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீன்களை பிடிக்கிறதுக்கு இருபத்தஞ்சி பேர் கொண்ட குழு வந்திருக்கோம். நம்ம எல்லாருமே சேர்ந்து செயல்பட்டதுனால மட்டும்தான் இவ்வளோ விஷயமே சாத்தியமாக. நாம் ஒரே பாடு தான் வச்சோம். இந்த வலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மூஞ்சிலாம் அடித்து உடஞ்சி போச்சு. ஆனால் இருந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம அஞ்சு டன் மீனுக்கிட்ட இந்த ஒரே பாடையில் ஒரே வலையில் நின்று போச்சு பார்த்தீங்களா. அதுதாங்க நம்ம வலையோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ நம்ம அஞ்சு டன் மீன் நமக்கு பிடிச்சி கொடுத்தோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். அந்த மாதிரி எல்லா ஏரியிலையுமே கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு சில ஏரியில் பார்த்தீங்கன்னா ஒரு டன்னு இல்லை அரை டன்னு இல்லை இரநூத்தம்பது கிலோ மீன்லாம் பிடிச்சி கொடுத்துருக்கோம். ஒரு சில ஏதாவது ஒரு லக்கில் இருக்க ஏரியில் மட்டும்தான் இந்த மாதிரி காசு கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வச்சிங்களேன், ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மீன் பிடிச்சி கொடுத்துருவோம். அதுலேயுமே வந்து இந்த மீன் சின்னதாக இருக்குது பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வண்டிக்காரங்க எடுக்க மாட்டாங்க. நம்ம பிடிச்சும் திருப்பியும் தண்ணியில் விடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா கடலில் நம்ம போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்தோம்னா அதுலேயும் வந்து பிடிச்சியும் வெறும் வேஸ்ட்டாக போகிற மாதிரி இதுலேயுமே வேஸ்ட்டாக போகுதுன்னு நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மீன்களை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் நாங்கள் எப்படி ஏற்றுமதி செய்கிறோங்கிறத.
எல்லாத்தையும் சாப்பாடு உண்டு, சரக்கு உண்டு. எல்லாம் சரக்கு உண்டு, சாப்பாடு உண்டு. நல்லா பிடிங்க. உயிரோடு மீன் பெருசு பெருசா ஏத்துங்க. ரெண்டு டன்னு எல்லாத்தையும் உண்டு. ஜிலேபி இப்போ வந்து நம்மளுக்கு வேணாம்.
வெட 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 சைஸ்.
அது ஓகே. அது போல அந்த பக்கம் போய் பிடி. அந்த பக்கம் தான் இருக்குது. உயிரோட பிடிச்சுன்னு வா.
தங்க மீன் காமிச்சிட்டு வரேன். வணக்கம் நண்பர்களே, இது பேர் தான் தங்க மீன். இது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த மீன் இப்படி வேணா எப்படி வேணா போட்டு பிடிக்கலாம். ஸ்டைலில் வரலாம். அப்புறம் அப்புறம்
அவர் பைத்தியம் தாங்க.